Disclaimer, இந்த வீடியோ எந்த லோன் ஆப், பேங்க் அல்லது ஃபைனான்சியல் சர்வீஸையும் ப்ரமோஷன் செய்யவில்லை. இது கல்வி மற்றும் பொது தகவல் நோக்கத்திற்காக மட்டும்.
நீங்க லோன் எடுத்து கட்ட முடியாத சூழ்நிலையில இருக்கிறீங்க அப்படின்னா அப்ப கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கானது தான். ஏன்னா RBI ஒரு பக்காவான அப்டேட்டிங் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. மக்கள் கிட்ட கருத்து கணிப்பு கேட்டு அதுல என்ன நிறைய வந்திருக்குதோ அதை வந்துட்டு இங்க ஒரு விஷயமா அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. வாங்க, இது என்ன அப்டேட் அப்படின்றத பார்த்துடலாம். பொதுவா ஒரு கடன் எடுக்கிறவங்கள ஒரு கடன் கட்ட முடியல அப்படின்னா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் பிரகாரம் CIBIL impact, late payment charges, penalty இதெல்லாம் வந்துட்டு ஆட் ஆகும். அடுத்தது ரொம்ப வருஷம் ரொம்ப மாசம் கட்டாம இருந்தாங்கன்னா NPA move ஆகும், நான் பர்ஃபார்மிங் அசட். அதுக்கு அடுத்தது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரைட் ஆஃப்ல போகும். 6 மாசம் 5 மாசம்லாம் கிராஸ் பண்ணி ரைட் ஆஃப்ல போயிட்டு லீகல் ஆக்ஷன் அப்படின்றது ஆகும். NPA வந்துட்டாலே லீகல் ஆக்ஷன் அப்படின்றதுக்குள்ள போயிடும். ஸோ அவங்க நோட்டீஸ் அனுப்புவாங்க, பணம் கட்டலன்னு சொல்லுவாங்க, அப்புறம் கோர்ட் மூலியமா அணுகுவாங்க. இந்த மாதிரி சட்டப்படி நிறைய விஷயங்கள் அப்படின்றது போகும். ஆனா இதுல கலெக்ஷன் அப்படின்றது பாத்தீங்கன்னா எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த ப்ராசஸ் ஒரு பக்கமா பேக் எண்ட்ல நடந்துட்டு இருக்கு. இந்த பேங்க் இந்த மாதிரி நிறுவனங்கள், ஒரு ரிஜிஸ்டர்ட் நிறுவனங்கள் ஒரு சிலதெல்லாம் என்ன பண்றாங்கன்னா இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கரெக்டா ஃபாலோ பண்றாங்க. இதுல இன்னும் வந்துட்டு இன்னும் மற்ற சில நிறுவனங்கள் என்ன செய்யறாங்கன்னா ஒரு கலெக்ஷன் அப்படின்றத வந்துட்டு ஒரு தடாலடி அடி சண்டை போட்டு பணத்தை வாங்கணும் அப்படின்ற ஒரு சின்ன ஒரு தவறான புரிதல் அப்படின்றதுக்குள்ள இருக்கிறாங்களோ அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா கலெக்ஷன் அப்படின்றது ஒரு கஸ்டமர்கிட்ட இருக்கிற சுச்சுவேஷனை எடுத்து சொல்லி இந்த மாதிரி இருக்கு சார், கட்டலினா இந்த இம்பாக்ட்லாம் நடக்கும், ஃபியூச்சர்ல லோன் எடுக்க முடியாம போயிடும், அப்படி லோன் எடுக்கிறது கிடைச்சாலும் அதுல வட்டி அதிகமா கொடுப்பாங்க சார் அப்படின்ற மாதிரி சில கால்குலேஷன் டெக்னிக்கலான விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ணி தான் ஒரு கஸ்டமர்கிட்ட நம்ம பேமெண்ட் அப்படின்றத வாங்கணும். அதை விட்டுட்டு ஸோ இங்க என்னன்னா நீ பணம் கட்டு, வாங்கினல, வாங்கினதை கட்டுறதை விட உனக்கு என்ன வேலை அப்படின்ற மாதிரி கேள்விகள் தான் இங்க நிறைய இருக்கு. ஓ அப்படியா, நீ ஆப் மூலியமா லோன் எடுத்திருக்கிறல்ல, இரு இரு இருடி, உன்னுடைய கால் லிஸ்ட் இருக்குது, நான் உன் சொந்தக்காரங்கெல்லாம் கால் பண்றேன், இல்லை உன் ஃப்ரெண்டுக்கு கால் பண்றேன், இல்லை நீ ரெஃபரன்ஸ் நம்பர் கொடுத்துட்டு அவங்களுக்கு கால் பண்ணி பேசுறேன் அப்படின்னு சொல்லி ஸோ இங்கெல்லாம் கால் பண்ணி சத்தம் போட்டு பெரிய பஞ்சாயத்து அப்படின்றத கொண்டு வந்துடுறாங்க. இப்படிதான் கலெக்ஷன் அப்படின்றது ஒரு சில இடங்கள்ல இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்குது. இதெல்லாம் கருத்தில் கொண்ட RBI நிறுவனம் இந்த இடத்துல ஒரு திருத்தம், ஒரு சில இடங்கள் நான் சொல்லியிருக்கிறேன், சில விஷயங்களுக்காக தான் இதெல்லாம் இப்படிலாம் பேசுறதா இருக்கு. பட் ஆனால் மெஜாரிட்டி அந்த மாதிரிலாம் நடந்துகிட்டு தான் இருக்குது. RBI இதெல்லாம் பார்த்துட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க இல்லைங்களா, அந்த கம்ப்ளைண்ட் கொடுக்கறது மக்கள் கிட்ட சில கருத்து கணிப்பெல்லாம் கேட்டிருக்காங்க. அதெல்லாம் கேட்டு, அதாவது வந்து கேள்வி கேட்டிருக்காங்க, அதுக்கு மக்கள் சொன்ன விஷயங்கள் அப்படின்றத கருத்தில் கொண்டு இந்த ஒரு அப்டேட்டிங் அப்படின்றது வந்திருக்குது. நம்மள எல்லாருக்குமே தெரியும் கலெக்ஷன் பண்றதுக்கு ஒரு டைமிங் இருக்கு. இது RBI சொன்ன ஒரு ரூல்ஸ் தான். ஆனா அந்த ரூல்ஸை மறுபடியும் சொல்லியிருக்காங்கன்னா அப்ப இதை மீறுறாங்கன்னு தானே அர்த்தம். ஸோ அந்த ரூல்ஸை மறுபடியும் ஸ்ட்ராங்கா சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா டைம் லிமிட் இருக்கிறது. அதாவது காலை 8 மணியிலிருந்து மாலை 7 மணி வரை மட்டுமே கால் விசிட்டிங் செய்யலாம், அதற்கு மேல டிஸ்டர்ப் பண்ணினா கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. இது உங்க வீட்டுக்கு வந்தா நீங்க நியரஸ்ட் காவல் நிலையத்துல கூட கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்துட்டு நீங்க RBI ஆம்புட்ஸ்மேன் அதுல கூட நீங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். இல்ல சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள்ல கூட நீங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். இதுல இன்னொரு விஷயம் நான் கேள்விப்பட்டேன். அதாவது இந்த கலெக்ஷனுக்காக வராங்க இல்லைங்களா, அவங்களுக்கு நாங்க ஊக்கத்தொகை கொடுக்குறோம், அப்படின்ற மாதிரி. இந்த மாதிரி வந்து நீ இந்த இவ்வளோ டார்கெட் முடிச்சுட்டா உனக்கு இவ்வளோ காசு தரோம், இவ்வளோ டார்கெட் முடிச்சா இவ்வளோ காசு தரோம் அப்படின்ற மாதிரி இன்டெரக்டா அவங்களை புஷ் பண்ண வைக்கிறது. அப்போ அவங்க என்ன பண்றாங்கன்னா, நமக்கு வசூல் வரணுமே, காசு வசூல் பண்ணி போட்டுட்டா நமக்கு இங்க கிரெடிட் கிடைக்கும் அப்படின்றதுக்காக இந்த வேலையெல்லாம் பாக்குறாங்க. அதுலயும் ஏதோ சில மாற்றங்கள், சில விஷயங்களை தெளிவாக கொண்டு வந்திருக்கிறதாகவும், சில நிறுவனங்கள் அப்படின்றதுக்கு சில இல்ல பொதுவாக பேங்க் இந்த மாதிரி இருக்கணும், உங்களுக்குன்னு ஒரு கலெக்ஷன் ரூல்ஸ் அப்படின்றது இருக்கணும், முறைப்படி தான் நீங்க வந்துட்டு எல்லாமே பண்ணணும். அதே போல ஒரு டீட்டெயில் வந்து ஷேர் பண்றீங்கன்னா முக்கியமான டீட்டெயில் என்னவோ அது வந்துட்டு லீகலா என்ன டீட்டெயில் இருக்கோ அந்த டீட்டெயில் மட்டும் தான் இந்த கலெக்ஷன் பர்சன் ஷேர் பண்ணணும் அப்படின்றத மாதிரி சொல்லியிருக்கிறதா ஒரு தகவல். அடுத்தது, ஹராஸ்மெண்ட் செய்யக்கூடாது. இது நம்மள எல்லாருக்குமே தெரியும். ஒரு லோன் எடுத்தவங்களை மிரட்டக்கூடாது, திட்டக்கூடாது, அபியூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றது அதையும் தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. Borrower, அதாவது லோன் எடுத்தவரை மிரட்டுவது, அவமானப்படுத்துவது, தவறான வார்த்தைகளை பேசுவது இது RBI ரூல்ஸுக்கு எதிரானது அப்படின்றதையும் வந்துட்டு இதுல சொல்லியிருக்கிறாங்க. நிறைய இடங்கள்ல இது நடக்குது. ஆனா இதுல இன்னொரு விஷயம் நான் சொல்லணும்னு நினைச்சேன். அதாவது இந்த மாதிரி டைம்ல அவங்க எப்படி வந்துட்டு வரக்கூடாதோ அதே மாதிரி அந்த மாதிரி டைம்ல நீங்க வாங்கணும் நீங்களும் சொல்லக்கூடாது. ஒரு சிலர்னா அவனை மாட்டி விடணும் அப்படின்றதுக்காக நீ 7 மணிக்கு மேல வா அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா இப்ப இந்த ஃபீல்டில் இருக்கிறவங்க மேக்சிமம் கால் ரெக்கார்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நாளைக்கு ஏதாவது இஷ்யூ ஆச்சுன்னா அது நமக்கு பேக் ஃபயர் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஸோ இதையும் சொல்லிடுறேன் நான். ஓகே, அடுத்தது இந்த மாதிரி தவறான வார்த்தைகளை பேசக்கூடாது, டைமிங் லிமிட் அப்படின்றத பார்த்துட்டோம். ஒவ்வொரு லோன் எடுத்துக்கிறவங்களும் இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை தெரிஞ்சுக்கணும். அதுலேயும் குறிப்பா இந்த டைமிங் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். எப்படி இதெல்லாம் நமக்கு இதுவோ அதே போல வாங்கின கடனையும் சரியா பேமெண்ட் பண்ணிடணும். அப்படி இல்லைன்னா ப்ராப்பரா நம்ம இதுக்கு நிறைய வீடியோ போட்டிருக்கோம், அதெல்லாம் பார்த்து அதன்படி கம்ப்ளைண்ட் அப்படின்றது கொடுத்துருங்க. அதுக்கெல்லாம் முன்னாடி ஸோ நான் யூஸ் பண்ற கேஜெட் அப்படின்றது நல்லா இருக்கு, பல வருஷமா சூப்பரா இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லைன்னா நான் உங்களுக்கு ரெஃபர் பண்ணுவேன். அந்த வகையில இங்க பாருங்க, இந்த ஒன் பிளஸ்க்கான நெக் பேண்ட் அப்படின்றது வந்துட்டு நல்லா சூப்பரா இருக்கு, பேஸ் குவாலிட்டி நல்லா இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்குது. நான் ரொம்ப வருஷமா யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். சார்ஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் போட்டாலே போதும், சார்ஜ் ஃபுல்லாயிடும். கிட்டத்தட்ட ஒரு 8 ஹவருக்கு மேலே நம்ம பாட்டு கேட்டாலும் நிற்கும். ஃபோன் மட்டும் பேசுகிறோம்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 24 ஹவர்ஸ் கூட வர்றதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. நான் நிறைய யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். டிரைவிங் பைக்கில் போகக்குள்ள சவுண்டு குவாலிட்டி நல்லா இருக்கும், அதாவது நாய்ஸ் கேன்சலேஷனும் இதில் இருக்குது, நிறையா ஃபியூச்சர்ஸ் இருக்குது. இது வேணும்னா கீழே லிங்க் கொடுக்குறேன், யூஸ் பண்ணிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் இயர்பட் ஏதாவது, அதாவது இயர்பட் தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த ஹபப் அப்படின்ற பிராண்டு பேர் சொல்கிறதுக்கு ஸ்பான்சர்லாம் கிடையாது. என் கை காசு போட்டு கஷ்டப்படுற சூழ்நிலை நான் வாங்கினேன். அப்போல்லாம் காசு இல்லாத டைமில் இது ரேட் வந்து 300 ரூபாய் என்னமோ தான். இது ரேட்டு 1200 சம்திங் ஏதோ தான் வரும். ஆனால் ஒரு 2 வருஷங்க எந்த பிரச்சனையும் உழைச்சிட்டு இருக்குது. நம்ம காசு சின்ன சின்ன நெக் பேங்க் போட்டு ஒரு பை நிறையா இருக்கும் வீட்டில் பார்த்தீங்கன்னா, நிறையா தரம் ஹெட்ஃபோன். அதனால உங்களுக்கு தேவைன்னா கீழே லிங்க் இருக்கு, இங்கே பையிங் லிங்க்கும் சைடில் வரும், வேணா வாங்கிக்கோங்க. அடுத்தது இதுதான் வேற லெவல், அதாவது ஃபேமிலி கான்டாக்ட் செய்யக்கூடாது அப்படின்றது. அதாவது வந்துட்டு ஃபேமிலி கான்டாக்டோ அல்லது தொந்தரவோ செய்யக்கூடாது. அதுலேயும் குறிப்பா இந்த மொபைல் நம்பர் மூலியமா கான்டாக்ட் பண்றது, இந்த ரிலேட்டிவ் ஃப்ரெண்ட்ஸு ஆஃபீஸில் இருக்கிறவங்களுக்கு கால் பண்ணி வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புறது, இந்த மாதிரி கலெக்ஷன் வந்துட்டு செய்யக்கூடிய வேலை அப்படின்றது தவறானது. இந்த மாதிரி வந்துட்டு நாங்கள் கலெக்ஷன் வந்து பேசுகிறோம், என்னாச்சு ஃபோன் போட்டால் எடுக்கல, அந்த மாதிரி அதெல்லாம் கூடாது. சோஷியல் மீடியா மூலியமா ஒரு ரிலேஷன்ஷிப் அப்படின்றத பில்ட் பண்ணக்கூடாது. கால் பண்றாங்கன்னா அந்த பர்டிகுலர் டைம்குள்ள பண்ணலாம். அதே போல விசிட்டிங் அப்படின்னா அந்த பர்டிகுலர் டைம்குள்ள வந்துட்டு பண்ணலாம். இதுல எந்த இடத்துலையுமே வந்துட்டு RBI நீங்க விசிட்டிங் போகக்கூடாது அப்படின்றது இதுல சொல்லல. அப்படின்னா இதுல இருந்து நம்ம பார்க்கும்பொழுது விசிட்டிங் வர்றதுக்கும் ஸோ கால் பண்ணி பேசுறதுக்கும் இருக்கு, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு. பட் ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா நீங்க வீட்டுக்கு வசூல் பண்ணவே வரக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் கிடையாது. இதை பத்தி நம்ம தனியா ஒரு டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ வந்துட்டு இந்த வீட்டுக்கு விசிட்டிங் வரக்கூடாதுன்னா அது என்ன எப்படி அப்படின்றத வந்து கீழே உங்களுக்கு என்ன கேளுங்க. ஸோ நான் கண்டிப்பாக அதை பத்தி வந்துட்டு வீடியோ போடுறேன். ஹவுஸ் விசிட் வேணா கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் கண்டிப்பாக அதை பத்தி வந்துட்டு வீடியோ போடுறேன். ஏன்னா இது நிறைய பேர் நான் பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வரக்கூடாது, அதுவே இல்லீகல் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இல்லீகலா இருந்தா கால் இந்த டைமுக்கு பண்ணக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய RBI அதே போல நீங்க விசிட்டிங்கே போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த இடத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா கால் விசிட்டிங் செய்யலாம். அதாவது வந்து 8 மணியிலிருந்து காலையில 8 மணிக்கு மேல இரவு 7 மணிக்குள்ள நீங்க கால் அல்லது விசிட்டிங் வந்துட்டு செய்யலாம் அப்படின்றது இதுல தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. இதுல நமக்கு ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சிருது. அதுக்கு அடுத்தது அண்ட் ஃபோர்த்து, இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் எனக்கு நடந்திருக்கு. எனக்குன்னா எனக்கு கிடையாது, என்னுடைய கோ ஒர்க்கருக்கு வந்து நடந்திருக்குது. என்னாச்சு அப்படின்னா இந்த சோசியல் மீடியா மூலியமா இந்த டிபி எடிட் பண்றது, போஸ்ட் போடுதல், குரூப்பை கிரியேட் பண்ணி அதில் வந்து சோசியல் மீடியாவில் வந்து தவறான ஆபாசமான வார்த்தைகள் வந்துட்டு போடுறது, அவமானப்படுத்துதல், இந்த கிரிமினல் அஃபென்ஸ் அப்படின்றதுக்குள்ள இதெல்லாமே வரும். ஸோ இது மாதிரி வேலைகள்லாம் பண்றது அப்படின்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப தவறான விஷயம். என்ன நடந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னுடைய வந்துட்டு கோ ஒர்க்கர் இருக்கிறாரு. அவர் வந்துட்டு ஒருத்தர் காசு கேட்க போயிருக்கிறாரு. காசு கேட்க போகும்பொழுது அவர் எடுத்த உடனே என்ன பண்ணிட்டாரு, அம்மா அப்பாவெல்லாம் தப்பு தப்பா பேசி நீ எப்படா வந்துட்டு என் வீட்டுக்கு வரலாம் அப்படின்னு மாதிரி ரொம்ப அசிங்க அசிங்கமா பேசிட்டாராம். அதுக்கப்புறம் எனக்கு ஃபோன் வந்துச்சு. ஜஸ்ட் நாங்கள் போயிருந்தோம், எங்க அவங்களுக்கு அடுத்த டீம் நாங்கள் போயிருந்தோம். இந்த மாதிரி ஏன் சார் இந்த மாதிரி ஆச்சு அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தோம். கோவப்படாதீங்க சார், என்னன்னு சொல்லுங்க சார், அவர் ஏதாவது தப்பு பண்ணாரா, ஏதாவது கேள்வி கேட்டாரா, தப்பா ஏதாவது பேசினாரா அப்படின்னு வந்து கேட்டேன். அதுக்கு அவர் ஒரே வார்த்தை தான் சொன்னாரு, அவன் என்ன பேசுறது வெண்ண, அவன் வந்துட்டு என்ன பேசிட்டு வந்து போயிடுவானா அவன் அப்படின்ட்டாரு. அப்பயே நான் புரிஞ்சுக்கிட்டேன், தலைவர் கொஞ்சம் ஃபார்ம்ல இருக்கிறாரு போல, கொஞ்சம் இது வேற பண்ணியிருந்தாரு, ட்ரிங்க் வேற போயிட்டு இருந்துச்சு. அப்ப நான் சொன்னேன், இல்லை சார், நான் இவர்கிட்ட சொல்லிட்டேன், இல்லை அவர் சரியான நிலைமையில இல்லை, இப்போ பேச வேணாம் வாங்க போயிடலாம்னு சொன்னோன்னே, போற வண்டி எடுத்துட்டு போகக்குள்ளே வந்துட்டு கத்துறாரு அவரு, டேய் அப்படி இருக்கணும்டா, என்ன தேடிங்களா வந்தா பொழந்துருவேன் அப்படின்ற மாதிரிலாம் பேசினாரு. வந்துட்டாரு இவரு. வந்ததுக்கு அப்புறம் அடுத்த நாள் இவர் என்ன பண்ணிருக்காருன்னா ஃபோன் பண்ணி பேசிட்டு இருக்கிறாரு போல. இது போல என்னாச்சு சார் இந்த மாதிரி பேமெண்ட் அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு, டேய் இனிமே எனக்கு ஃபோன் பண்ண அவ்வளோதான்டா அப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்ல இவர் மெசேஜ் பண்ணியிருக்காரு. மெசேஜ் பண்ணும்போது அவரோட குழந்தை போட்டோ வச்சிருக்காரு என்னுடைய கோ ஒர்க்கரு. அந்த போட்டோவை தப்பா எடிட் பண்ணி அதை வந்துட்டு வாட்ஸ்அப் மூலியமா அனுப்பியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி அனுப்பிட்டு இந்த இஷ்யூலாம் நடந்திருக்குது. இந்த மாதிரி நான் பார்த்துருக்கிறேன். அதை தான் சொல்றாங்க. அதை வந்துட்டு இவங்க பண்ணாலும் தப்பு, காசு எடுத்தவங்க காசு எடுத்துட்டு கட்டாம இருக்க அவங்க பண்ணாலும் தப்பு தான். இங்க லோன் வாங்க வர்றவங்க, ஆனா இது எனக்கு தெரிஞ்சு ஒண்ணுதான், ஆனா லோன் வாங்க வர்றவங்க இங்க பண்றது சில கம்பெனிஸ்லாம் பார்த்தீங்கன்னா டிபியை மாத்தி வைக்கிறது, இவங்க லோன் கட்டல அப்படின்னு வைக்கிறது, அந்த மாதிரி இதெல்லாம் பண்றாங்க. அதெல்லாம் வந்துட்டு பண்ணக்கூடாது. அதுதான் மெஜாரிட்டியா நடக்குது. இது ஏதோ கொஞ்சமாக தான் நடக்கும். போதையில் அவர் பாட்டுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணி வச்சிருந்தாரு. அப்புறமேட்டுக்கு என்னாச்சுன்னா லீகலாக பேசி அதுக்கப்புறம் வந்துட்டு அவர் ஆஃபீஸ்ல இருந்து யாரோ ஒருத்தர் பேசினாங்க. அவங்க வந்துட்டு ஏதோ கலெக்ஷன் டீம் தான் அவங்களும் போல, அதனால அவங்களுக்கு பேசி சரி கட்டிட்டாங்க. அது அவரும் பணத்தையும் கட்டிட்டார் அவர். ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்றாங்க. அதாவது இங்கே வந்துட்டு டிபி எடிட் போஸ்ட் செய்யறது, ஒரு குரூப்பை கிரியேட் பண்ணி அவங்க ஃபேமிலியில் இருக்கிற நம்பர்லாம் வச்சு கிரியேட் பண்ணி போகிறது, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆப்வியஸா இது எல்லாமே வந்துட்டு தப்பான ஒரு விஷயம் தான். இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது தான். ஒரு லோன் எடுத்துட்டு எப்படி கட்டக்கூடியது நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டியும், அதே போல் லோன் கலெக்ஷன் பண்ண வர்றதும் அங்கே ரெஸ்பான்சிபிலிட்டியோட தான் வந்து கலெக்ஷன் அப்படின்றது பண்ண வரணும். இந்த அப்டேட்டிங் ரொம்ப நல்லா இருந்துச்சு. கேட்ட உடனே உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு ஆசை. இன்னும் வந்துட்டு நிறைய வரப்போகுது போல. ஏன்னா மார்ச் 8 வரைக்கும் ஏதோ வந்துட்டு அந்த இது இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது என்னன்னா கருத்து கேட்பு மார்ச் 6 வரை அவகாசம் அப்படின்றத வந்து சொல்லியிருக்கிறாங்க. மேபி அதுல இன்னும் வந்துட்டு அப்டேட்டிங் பண்ணுவாங்களா என்னன்றது தெரியல. அது வந்துச்சுன்னா நான் கண்டிப்பா அதுக்கான அப்டேட்டிங் நான் கொடுக்குறேன். ஓகே நண்பர்களே, நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். பாய். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். இது ரெண்டும் வேணும்னா வாங்கிக்கோங்க. நல்லா இருக்கீங்க பாருங்க, எப்படி எழுத்தெல்லாம் தேஞ்சு போயிருக்குது பார்த்தீங்களா? பாய்.